சீமான் அவர்களுடைய கருத்துக்களை எதிர்கொள்ளக்கூடிய எந்த கருத்துக்களோ எந்த எந்த விதமான தர்க்கமோ அவர்கள்ட்ட இல்லை. அது இல்லாத பட்சத்துல என்ன செய்கிறேன்னு சொன்னால் பிரச்சனையை திசை திருப்புறதுக்காக சீமான் அவர்கள் தலைவரை சந்தித்தாரா இல்லையா? அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம் அவர் சந்திச்சவர் என்று.
திராவிடம் வந்து எப்பவுமே வந்து ஒரு போலியாத்தான், ஒரு மாயைக்குள்ளதான் இயங்கி கொண்டிருக்குது. நீங்க திராவிடம் என்று எடுத்து பார்த்தீங்கன்னாலே இந்த ஐம்பது அறுபது காலமாக ஆட்சி செய்கிற நேரம் ஒரு தடவை கூட தனிச்சு நிற்கிறதுக்கு வக்கில்லாமத்தான் கூட்டணி என்று பத்து இருபது கட்சிகளை இணைச்சு வேலை செய்து கொண்டு கூட்டணியாக தான் ஆண்டிருக்கிறார்.
இந்த இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு, மாநிலங்கள் சுயாட்சி பெற்றதற்கு பிறகு தமிழ் மாநிலத்துல மட்டும்தான் தமிழர்கள் ஆட்சி செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அங்க தமிழ் தேசிய கட்சிகள் கூட உருவாக இல்லை. உருவாகின எல்லாம் பாத்தீங்கன்னா திராவிட கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி எல்லாமே திராவிடம் திராவிடம் திராவிடம்.
நான் தலைவரை சந்திக்கவே இல்லை, இந்த படம் எல்லாம் போலியானது, இதை இவ்வளவு தூரம் நிப்பாட்டிட்டு விடுங்கோ, அடுத்த கேள்வி வாங்கோண்ட சரியான ஒரு பதிலிடம் கொடுத்திருந்தார். அதான் உண்மை. அது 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 என்ன, இன்றைக்கு நாங்க ஈழத்தை தமிழ் மக்கள் இன்றைக்கு புலம்பெயர் தேசத்துல இருக்கிற இருந்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னா, இன்றைக்கு தமிழ்நாட்டை நோக்கி எங்கட அரசியல் பார்வை திரும்பி இருக்குன்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் இன்றைக்கு அந்த சீமான் அண்ணன் அந்த தமிழ் தேசிய அரசியலை இன்றைக்கு தூக்கி நிமித்து கொண்டிருக்கிறார்.
சொன்னா நாங்கள் உண்மையில எனக்கு சந்தோஷம் பற்றி திரும்ப திரும்ப கதைக்க ஒரு ஒரு கூச்சமா இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், சந்தோஷுக்கு அந்த திரைப்படம் எடுக்கிறதுக்கான அந்த ஒளிப்பதிவு அந்த விடயம் சம்பந்தமாகத்தான் அவருக்கு ஈழத்தை தெரியும். ஆனால் சீமான் அண்ணன் அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தலைவருடைய ஐம்பதாவது பிறந்த நாளுக்கே வாழ்த்து தெரிவித்த விடயம் தலைவர் ஐம்பது அகவை ஐம்பது என்ற புத்தகத்திலேயே இருக்குது. அப்ப சீமான் அவர்களை தெரியவே தெரியாது. ஆஹ் அந்த ஒளிப்பதிவுக்கு வந்ததுக்கு பிறகுதான் தெரியும். அவரை ஏதோ ஒன்றை விட்டுட்டார், நான் தான் தலைவருக்கு அவரை அறிமுகப்படுத்தினான் என்று சொல்லாம விட்டுட்டார். அந்த வகையில சந்தோஷப்படுவோம். ஆக இங்க வந்து தான் எடுத்த அந்த தான் ஒளிப்பதிவு செய்த எல்லாளன் படத்தின் அந்த ஒளிப்பதிவு பேழையை வச்சுக்கொண்டு அதை தர வேண்டும் என்றால் தனக்கு பணம் தர வேணும் என்று சொல்லி பண வசூல்ல தான் அவர் ஈடுபட்டவர். இங்க லண்டனுக்கு வந்து தலைவருடைய பாரியாரின் சகோதரிகிட்ட காசு வேண்டின சம்பவம் கூட இருக்கு. அவாட்ட காசு இல்லாம காப்பு அடை வச்சுதான் சந்தோஷுக்கு காசு கொடுத்தது. ஏன்னு சொன்னா அந்த பேழையை தர சொல்லி கேட்டு, இல்லாட்டா எல்லாளன் படத்தை வெளியிட மாட்டேன் என்று சொல்லி ஒரு பேரம் பேசின ஒரு மிக கீழ்த்தரமான நபர் தான் இந்த சந்தோஷ். டங்கி ஹோட்டல்ன்றது கிளிநொச்சியில இரணமடி சந்தியில இருந்த ஒரு ஒரே ஒரு ஹோட்டல் அதுதான். அங்க பெரிய தங்கங்கள் இருக்கே இல்லை, ஏன்னு சொன்னா அந்த போர் சூழல் காரணமாக. அப்ப வருகிறவர்கள் அங்க தங்கி இருக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படுறது வழமை. மற்றது இந்த விருந்தோம்பல், இப்ப சில பேர் இப்ப எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கீங்க அப்படின்னா, இப்ப என்ன அவங்க அந்த நேரம் சமைச்சு கொண்டிருந்தாங்களா, அந்த நேரம் அவர்கள் இருந்து சாப்பாடு கொடுத்து கொண்டிருந்தார்களா, அந்த போர்ச்சூழலுக்குள்ளே அவர்கள் சாப்பாடு என்ன சமையல் செய்து கொண்டிருந்தார்களா என்றெல்லாம் கேட்பினோம்.
வணக்கம். தமிழகத்திலே தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் தேசிய தலைவரை சந்தித்தாரா, அந்த சந்திப்பினுடைய பின்னணி என்ன, அவருக்கும் தேசிய தலைவருக்கும் இடையிலே நடந்த உரையாடல் என்ன அப்படின்னு பல விஷயங்கள் தொடர்பாக பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை நிறைய பேர் பேசிட்டு வர்றாங்க. குறிப்பாக அண்மையிலே ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் வெளியிட்ட சில கருத்துக்கள், நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியிலே அவர் பேசிய கருத்துக்கள் மேலும் கவனிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சூழலில் இந்த கருத்துக்களின் உண்மைத்தன்மை பற்றி உடைக்க வருகிறார்கள், நம்முடைய இணைந்திருக்கிறார்கள் மரியாதைக்குரிய நவீன ராவணன் சேனை அமைப்பைச் சேர்ந்த பொன்சுதன் அண்ணன் அவர்கள் இருக்கிறாங்க. அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் மரியாதைக்குரிய நிமலன் அண்ணா அவர்கள் இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்காக தம்முடைய செயல்பாடு பங்களிப்பையும் கொடுத்துட்டு வர்றாங்க. அண்ணே வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் சிந்தனையாளர் நாம் தமிழர் கட்சியுடைய அபிமானி மரியாதைக்குரிய லண்டன் நாதன் அவர்கள் இருக்காங்க. அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
நான் பொன்சுதன் அண்ணங்கிட்ட இருந்து தொடங்குறேன். அண்மையில் நீங்கள் ஒரு இந்த சந்தோஷ் அப்படிங்கிறவருடைய நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியுடைய அந்த அவர் பேசிய இந்த விவகாரத்தை பார்த்துருப்பீங்க. முதற்கட்டமாக அவர் அவரை பற்றி நம்ம பிறகு பேசுவோம். அதற்கு முன்பாக சீமான் அவர்கள் தேசிய தலைவரை சந்தித்தது அப்படிங்கிறது எந்த விதத்திலும் யாருமே மறுக்கலை, பேசுகிறவர்கள் எல்லாருமே அதை ஒப்புக்கொண்டு ஆனால் விமர்சனம் செய்கிறார்கள். அது ஏன் நினைக்கிறீங்க?
என்னென்று சொன்னால், இப்ப உண்மையில அவர்களுடைய நரி தந்திரம் எப்படி இருக்குன்னு சொன்னால், அதாவது திராவிட மாயை என்னத்தை செய்ய விரும்புதுன்னு சொன்னால், எங்கட பிரச்சனையை வந்து திசை திருப்ப பாக்குது. இப்ப இன்றைக்கு பிரச்சனை திராவிடம் திராவிடமா தமிழ் தேசியமான்ற பிரச்சனை போகுது. அப்ப இந்த இடத்துல அவர்களுக்கு சீமான் அவர்களுடைய கருத்துக்களை எதிர்கொள்ளக்கூடிய எந்த கருத்துக்களோ எந்த எந்த விதமான தர்க்கமோ அவர்கள்ட்ட இல்லை. அது இல்லாத பட்சத்துல என்ன செய்கிறேன்னு சொன்னால், பிரச்சனையை திசை திருப்புறதுக்காக சீமான் அவர்கள் தலைவரை சந்தித்தாரா இல்லையா, அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம் அவர் சந்திச்சவர் என்று. ஆனா இருந்தாலும் சந்திச்சாரா இல்லையான்ற ஒரு புரளிய தங்கள்கிட்ட இருக்கிற அந்த ஊடக மாஃபியா பலத்தை பயன்படுத்தி எல்லா இடமும் ஒரு இப்படியான ஒரு ப்ரொபகண்டா ஒன்றை பண்ணி கொண்டு திரிகிறாங்க. இதுல நாங்கள் எடுபட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் என்ன, நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். எங்களுக்கு தெரியும் அவர் சந்தித்தார், ஏன் சந்தித்தார், சந்தித்ததுக்கு பிற்பாடான அவருடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கிறது, சகல விடயங்களும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் கண்கூடாக. அந்த வகையில அவர்களுடைய இந்த
ஓகே நிமலன் அண்ணா, நீங்கள் சொல்லுங்கள், சீமான் அவர்களுடைய அந்த சந்திப்பு குறித்து இவர் பேசும் பொழுது திமுக இளைஞரணி தரப்பிலிருந்து ராஜீவ்காந்தி அவர் மாணவர் அணி தரப்பிலிருந்து ராஜீவ்காந்தி அவர் பேசுகிறாரு, சீமான் மீதே சந்தேகமாக இருக்கிறது, தேசிய தலைவரை காட்டி கொடுப்பதற்காக இவர் அங்கே போயிருப்பாரோ அப்படின்னு. ஸோ இந்த கருத்துக்களை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ராஜீவ் காந்தியை விடுங்க, அவர் வந்து கட்சி மாறினவர், அவருக்கான அஜெண்டாவை அவர் செயல்படுத்துவார். திராவிடம் வந்து எப்பவுமே வந்து ஒரு போலியாத்தான், ஒரு மாயைக்குள்ளதான் இயங்கி கொண்டிருக்குது. நீங்க திராவிடம் என்று எடுத்து பார்த்தீங்கன்னாலே இந்த ஐம்பது அறுபது காலமாக ஆட்சி செய்கிற நேரம் ஒரு தடவை கூட தனிச்சு நிற்கிறதுக்கு வக்கில்லாமத்தான் கூட்டணி என்று பத்து இருபது கட்சிகளை இணைச்சு வேலை செய்து கொண்டு கூட்டணியாக தான் ஆண்டிருக்கிறார். அதே மாதிரி அவர்களுடைய ஆட்சி முறையாவது ஒரு அறம் சார்ந்து ஒரு விசுவாசமா தமிழர் நலன் சார்ந்து இருக்குதுன்னா ஒரு தடவை கூட இல்லை. ஏன்னா அந்த மக்கள் வந்து ஐந்து வருடத்துக்குள் பிறகு அடுத்த ஐந்து வருடம் ஒரு நாளுமே திராவிட திமுக கொடுத்ததில்லை. அப்ப அப்படி வேற வழி இல்லாம அவர்கள் ஒரு நரேட்டிவை செட் பண்ணிட்டாங்க, திமுக அதிமுக இப்படி ஒரு ஏமாத்தி பிழைக்கிற ஒரு சிஸ்டம் தான் திராவிட சிஸ்டம். இது இன்றைக்கு கேரளாலேயோ ஆந்திராலேயோ கர்நாடகாலேயோ ஒரு இடத்துலயுமே இது இல்லை. அப்ப இவர்கள் வந்து தமிழ் தேசியத்தின் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் அதுல தேசிய தலைவருடைய சிந்தனையின் அடிப்படையில தேசிய தலைவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு ஒரு ஜனநாயக ரீதியில வாக்கரசியலை நேரடியாக சந்திச்சு இந்தியாண்ட யாப்புக்குட்பட்டு தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தோட ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்ந்து நிற்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சி என்பது அனைவருக்குமே வந்து திராவிடத்தை ஆதரிக்கிற என்று சொல்றதையும் பார்க்க தமிழ் தேசியவாதிகளுக்கு நம்ப முடியாம இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் தமிழ் தேசியம் எவ்வளவு தூரம் இயங்கிக் கொண்டிருந்தது, எப்படி வளர்ந்து கொண்டிருந்தது என்றைக்க தமிழ் தேசியத்தின் இந்த வளர்ச்சி சீமான் அண்ணாவுடைய முயற்சி, அவருடைய அந்த சிந்த தேசிய தலைவருடைய சிந்தனையை செயல் வடிவம் கொடுக்கிற அந்த திறன், இதுகள் எல்லாத்தையும் இறுதியாக திராவிடத்தை ஒழிக்கிற ஒரு நிலத்துல இந்த பிம்பத்தை கட்டி எழுப்பி கொண்டு பெரியார் என்று கொண்டு வரைக்க அது சுக்கு நூறாக நொறுக்கப்படுகிறது.
ஆனால் பழநெடுமாறன், காசிலிங்கம் ஐயா அவர்கள், இந்த இது கொளத்தூர் மணி இவர்களே உங்களுக்கு தெரியும் கடந்த காலத்தில் இவ இவர்களே வந்து த தமிழீழ ஆதரவு நிலைப்பாட்டை கொண்டவர்கள், இப்போதும் தமிழீழத்துக்காக ஆதரவாக பேசக்கூடியதாக சொல்லிக் கொள்பவர்கள். அப்போ இவங்க வந்து பெரியாரை தேசிய தலைவர் அவர்கள் ஏற்றார், திராவிடத்தை தேசிய தலைவர் அவர்கள் ஏற்றுதான் வாழ்ந்து கொண்டிருந்தார் அப்படிலாம் சொல்லுவது அப்படிங்கிறத நீங்கள் விரிவாக சொல்லணும் அதை பற்றி.
இல்ல, எந்த இடத்துல தலைவர் அவர்கள் நான் பெரியாரை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்? தலைவருடைய செவ்விகள்ல அவர் சுபாஷ் சந்திரபோஸை பற்றி கதைச்சிருக்கிறார், பகத்சிங்கை பற்றி கதைச்சிருக்கிறார். ஏதாவது ஒரு இடத்துல அவர் இந்த ராமசாமி நாயக்கரை பற்றி கதைச்சிருக்கிறாரா? ஒரு இடத்துலயுமே அவர் கதைக்கல. அப்ப அந்த வகையில பெரியாரை ஏற்றுக்கொண்டுதான் அவர் வாழ்ந்தார் என்று சொல்றதெல்லாம் இவர்கள் அந்த வளமையாக யுனெஸ்கோ விருது வாங்கின மாதிரி தான் இட்டுக்கட்டப்பட்ட கதைகள். இதுகள் எல்லாமே திராவிடத்துக்கு கைவந்த கலை.
ம்.
அதே நேரம் நீங்க கேட்டீங்க இந்த குளத்தூர் மணி, கோவை ராம், கோவை ராமகிருஷ்ணன் அல்லது வைகோ நாயுடு, இது மாதிரியான ஆட்கள். இவர்கள் யாருன்னு சொன்னால் விளங்கல,
பழநெடுமாறன். பழநெடுமாறன்.
ஆஹ் பழ நெடுமாறன். இப்ப இவர்கள் எல்லாம் என்னன்னு சொன்னால் அந்த காலத்தின் ஓட்டத்துல அவர்கள் திராவிட திராவிட தேசியம் என்ற அந்த மாயையை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தவர்கள். ஏனென்று சொன்னால் இந்த இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு, மாநிலங்கள் சுயாட்சி பெற்றதற்கு பிறகு தமிழ் மாநிலத்துல மட்டும்தான் தமிழர்கள் ஆட்சி செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அங்க தமிழ் தேசிய கட்சிகள் கூட உருவாக இல்லை. உருவாகின எல்லாம் பாத்தீங்கன்னா திராவிட கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி எல்லாமே திராவிடம் திராவிடம் திராவிடம். அந்த திராவிட மாயைக்குள்ள இருந்தபடியால் அந்த திராவிட மாயைக்குள்ள இருந்த தமிழர்களாகட்டும் அல்லது திராவிடர்கள் என்று தங்களை நம்பிக்கொண்டிருக்கிற தமிழர்களாகட்டும் இவர்கள் தமிழீழ விடுதலை போராட்டத்தை ஆதரித்தது என்பது உண்மை. இதுதான் பிரச்சனை. இப்ப குளத்தூர் மணியண்ணன் அல்லது வைகோபால் வைகோபால்சாமி அண்ணன் அவர்கள் இப்படியான ஆட்கள்கிட்ட நான் கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், தமிழீழ விடுதலைக்காக குரல் கொடுத்த நீங்கள் தமிழகத்துல தமிழர்கள் அரசு அரசியல் விடுதலை அடைய வேணும்ன்றதுக்கு ஏன் நீங்கள் குரல் கொடுக்குறீங்க? இல்ல ஏன் அதை தடுக்க நிக்கிறீங்க? தமிழகத்துல, அதாவது தமிழ்நாட்டுல தமிழர்கள் தமிழர்களை ஆள வேண்டும், இதுதானே பிரச்சனை. இது என்னத்துக்கு அவர்கள் தடுக்கிறார்கள்?
ஓகே.
உண்மையிலேயே தமிழர்களுடைய விடுதலையில் அக்கறை உள்ளவர்களாக இந்த மேற்குறிப்பட்டவர்கள் இருந்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் தமிழர்கள் அரசியல் உரிமையை பெற்று அவர்கள் தமிழர்களே தமிழர்களை ஆள வேண்டும் என்ற அந்த கோட்பாட்டுக்கு அவர்கள் ஒத்து வருவார்கள். ஆனால் அவர்கள் வரவில்லை. ஏனென்றால் அவர்கள் உண்மையில எங்களுக்கு உதவுற மாதிரி பாசாங்கு செய்து நாங்கள் அழிக்கப்படுவதற்கு, எங்களுடைய தேசம் சிதைக்கப்படுவதற்கு காரணகர்த்தராக இவர்கள் தான் இருந்திருக்கிறார்.
நான் நாதன் அண்ணா கிட்ட கேட்க விரும்புகிறேன். அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் தம்பி, அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு ஒரு கனத்த நாள். குக்கட்டிச்சோல படுகொலை நடந்து இன்றைக்கு முப்பத்தி எட்டாவது ஆண்டு. அந்த உறவுகளை வணங்கி கொண்டு நிகழ்வுக்கு வரோம். சொல்லுங்க தம்பி.
அண்ணா, நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தேசிய தலைவரை இப்போ ஒரு பத்து நிமிடம் தான் சந்தித்தார் அப்படின்லாம் சொல்லப்படுவது அதை பார்க்கிறீர்கள். அப்போது இது எதுக்காக அவங்க இந்த குற்றச்சாட்டில் முன்வைக்கிறாங்க அப்படின்னா, ஓகே, நீங்கள் ஒரு விதமாக சொல்லலாம் சீமான் அவர்கள் தமிழ் தேசிய அந்த பார்வையை கண்ணோட்டத்தை முன்னெடுக்கிற ஒரு அரசியலை செய்கிறார் அப்படின்னாலும் கூட இதை ஒரு மார்க்கெட்டாக அவர் கைப்பற்றிருக்கிறார், அதற்கு தேசிய தலைவரை சந்தித்த அவரோட புகைப்படம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு அதை பயன்படுத்திக்கிறார் அப்படிங்கிற அளவில் இந்த சந்திப்பின் பின்னணியை வந்து விவரிக்கிறாங்க. இப்போ ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் பேசியதாகட்டும், இதனுடைய பின்னணியெலாம் இப்படித்தான் இருக்குது. இதை குறித்த உங்களுடைய கருத்து என்ன?
தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் தம்பி, தலைவர் இருந்த காலப்பகுதியில, ஈழ விடுதலை போராட்டம் நடந்த காலப்பகுதியில தமிழ்நாட்டுல ஆதரிச்சு நிறைய வேலை திட்டங்களை தமிழ்நாட்டுல செய்தவ, அடைக்கலம் கொடுத்து ஆயுத பயிற்சியா இருக்கலாம், இல்லாட்டி எல்லா உதவியும் தமிழ்நாட்டுல செய்யப்பட்டது. தமிழ்நாட்டு மக்களாலையும் அதுக்கு தமிழ்நாட்டு அரசாங்கமும் துணை போனது, இந்திய அரசாங்கம் உட்பட. போய் வந்தவே சும்மா போய் தலைவரை பாக்குறதுக்கோ இல்லாட்டி தமிழகத்தை பார்க்கணுமென்ற எண்ணத்திலேயோ இல்லாட்டி தலைவர் அதை கூப்பிட இல்லை. எல்லாருக்குமே ஒரு வேலை திட்டங்கள் கொடுக்கப்பட்டது. வேலை திட்டங்கள் என்னென்ன வேலை திட்டங்களை செய்யணும்ன்றதை தலைவர் நிச்சயமா சொல்லப்பட்டிருக்கும், சொல்லியிருப்பார், இல்லாம இல்லை. ஏன்னு சொன்னா தாய் நிலம் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில இருந்து எவ்வளவோ உதவிகள் ஈழத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தது, செயல்பட்டு கொண்டிருந்தது. அப்ப அப்படியான பொறுப்புகள் எல்லாம் கொடுக்கப்பட்டுதான் இருக்கும், இல்லாம இருக்காது. அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு பிறகுதான் தெரிய வருகிறது இந்த தமிழ்நாட்டு அரசியல் ஆர்ட்ட இருக்குது, இந்த அரசியல் என்னத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த ஐம்பது வருஷ இந்த திராவிட அரசியல் என்றது என்ன, திராவிடம் என்றா என்ன என்ற விஷயம் எல்லாத்தையும் இந்த உலக தமிழர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை தான் தெரியப்படுத்துது. அப்ப அதுக்கு பிறகுதான் சீமானண்ணையும் அந்த காலப்பகுதியில அவரும் அங்க வந்திருக்கிறார், சீமா தலைவரை சந்திச்சிருக்கிறார், வந்துட்டு வந்திருக்கிறார். ஆனா சமீபத்துல ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தார் சீமான் அண்ணன், நான் தலைவரை சந்திக்கவே இல்லை, இந்த படம் எல்லாம் போலியானது, இதை இவ்வளவு தூரம் நிப்பாட்டிட்டு விடுங்கோ, அடுத்த கேள்விக்கு வாங்கோண்டார். சரியான ஒரு பதிலோட கொடுத்திருந்தார். அதான் உண்மை. அது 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 என்ன, இன்றைக்கு நாங்க ஈழத்தை தமிழ் மக்கள் இன்றைக்கு புலம்பெயர் தேசத்துல இருக்கிற இருந்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னா, இன்றைக்கு தமிழ்நாட்டை நோக்கி எங்கட அரசியல் பார்வை திரும்பி இருக்குன்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், இன்றைக்கு அந்த சீமான் அண்ணன் அந்த தமிழ் தேசிய அரசியலை இன்றைக்கு தூக்கி நிமித்து கொண்டிருக்கிறார். ஈழத்துல கீழே இறக்கப்பட்ட கொடி இன்றைக்கு தமிழ் நாட்டுல ஏத்தப்பட்டிருக்குன்னு சொன்னா அதுக்கெல்லாம் ஒரே காரணம் தான், தமிழ் தேசியத்தை நோக்கி அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதை அதை பற்றி தான் நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோமே தவிர சீமான் அண்ணன் போய் தலைவரை சந்திச்சதாலேயோ இல்லாட்டி சூசை அண்ணன் இந்த ஒளிப்பதிவு வெளிவந்ததாலேயோ நாங்க சீமான் அண்ணைய ஆதரிச்சு கொண்டு நிக்கிறோம்ன்றது இல்லை. அப்படி அந்த அளவுக்கு தமிழ் மக்கள் முட்டாள்கள் இல்லை. அப்படி இருந்திருந்தா இன்றைக்கு தமிழ்நாட்டுல எவ்வளவோ தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் போய் தலைவரோட நின்று படம் எடுத்து வீடியோ எடுத்து எவ்வளவோ ஆதாரங்கள் இன்னும் இருக்குது. அப்ப அவையெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு என்னத்தை நோக்கி பயணிச்சவை, என்னத்துக்காக பயணி பயணிச்சவை என்றது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலைக்கு பிறகு அது தெரியுது. அப்ப அதுக்கு பிறகுதான் சீமான் அன்னைக்கு விளங்குது இது எல்லாமே ஒரு நாடகம், இந்த தமிழ் இனத்தை அழிக்கிறதுக்கான ஒரு நாடகம். என்ன பொறுத்த வரைக்கும் தமிழீழம் அழிக்கப்பட்டதுக்கு முதல் காரணம் தமிழ்நாட்டு அரசியல். அப்ப தமிழ்நாட்டு மக்கள் அந்த போராட்டத்தை, அந்த இனப்படுகொலையை நிப்பாட்டுறதுக்கு களத்துல நின்று எவ்வளவு அர்ப்பணிப்போட செயல்பட்டவர்கள். ஆனா அதையெல்லாம் அடக்கி ஒடுக்கி சிறப்படுத்தினது தமிழ்நாட்டு அரசு. அப்ப அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரியுது, ஓ இது தமிழ்நாட்டு அரசு ஆண்டது தமிழன் இல்லை. அப்ப இதெல்லாம் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தெரியுது. அப்ப எவ்வளவு விஷயங்கள் இன்றைக்கு சீமான் அண்ணன் கற்பித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப நாங்களே எவ்வளவு விஷயத்தை உள்வாங்கி கொண்டிருக்கிறோம். அப்ப இது வந்து அந்த தமிழ்நாட்டை ஆள்ற கட்சிக்கும் தமிழனை ஆண்டு கொண்டிருக்க இருக்கிற ஆதிக்கத்துக்கும் பெரும் இடையூறா இருக்கு. அப்ப எது எந்த வழியில அடிக்கலாம் என்று போட்டுத்தான் இப்படியான விஷயத்தை கொண்டு வரணும். இது ஒருபோதும் தமிழ் மக்கள்கிட்ட ஈடுபட போறது இல்லை. நிச்சயம் தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆள்ற கட்சியோ இல்லாட்டி ஆண்டு கொண்டிருக்கிற கட்சிகளுக்கு எல்லாருக்குமே சரியான ஒரு பாடம் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் மக்களால கொடுக்கப்படும்.
ஓகே பொன்சுதன் அண்ணா, இப்போ நான் அந்த சந்தோஷ் பேசியதுக்கு வரேன். அவர் ஏன் இப்படியான ஒரு கருத்தை சொன்னார்? முதலில் சந்தோஷ் ஒரு சொல்லும் பொழுது சீமான் அண்ணன் அவர்களுக்கு அங்கு வந்த பிறகுதான் தேசிய தலைவர் அவர்களுக்கே இப்படி ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொல்லி தெரியும் அப்படின்னு சொன்னதாகட்டும், யார் இந்த சந்தோஷ், அவருடைய பின்னணி என்ன, அவர் எதன் அடிப்படையில் இப்படியான கருத்துக்களை சொல்றாருன்னு நினைக்கிறீங்க?
என்ன சொன்னா, நாங்கள் உண்மையில எனக்கு சந்தோஷத்தை பற்றி திரும்ப திரும்ப கதைக்க ஒரு ஒரு கூச்சமா இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், சந்தோஷுக்கு அந்த திரைப்படம் எடுக்கிறதுக்கான அந்த ஒளிப்பதிவு அந்த விடயம் சம்பந்தமாகத்தான் அவருக்கு ஈழத்தை தெரியும். ஆனால் சீமான் அண்ணன் அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தலைவருடைய ஐம்பதாவது பிறந்த நாளுக்கே வாழ்த்து தெரிவித்த விடயம் தலைவர் ஐம்பது அகவை ஐம்பது என்ற புத்தகத்திலேயே இருக்குது. அதை விட அவர் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கனடாவுக்கு வந்திருக்கிறார். தாங்க எங்களோட மாவீரர் மாவீரர் நிகழ்வில் கலந்து கொள்றதுக்காக வந்திருக்கிறார். இதெல்லாம் வந்து இந்த திராவிட மாயை மாதிரி இல்லை. தலைவருக்கு தெரியாமல் தமிழ் எங்களோட தமிழ் பிரதேசத்திலே அல்லது தமிழ் தமிழர் ஆட்சி பிரதேசங்கள்ல எங்கேயுமே எந்த ஒரு நகர்வும் நடக்காது. அப்ப சீமான் அவர்களை தெரியவே தெரியாது. ஆஹ் அந்த ஒளிப்பதிவுக்கு வந்ததுக்கு பிறகுதான் தெரியும். அவரை ஏதோ ஒன்றை விட்டுட்டார், நான் தான் தலைவருக்கு அவரை அறிமுகப்படுத்தினான் என்று சொல்லாம விட்டுட்டார். அந்த வகையில சந்தோஷப்படுவோம். ஆஹ் சந்தோஷ் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை நான் இதுல சுட்டிக்காட்ட விரும்புறேன். அவர் சொல்லியிருந்தார், சீமான் அவர்கள் இந்த படங்களை இந்த ஒலிப்பதிவை எல்லாம் ஆஹ் தன்னுடைய விளம்பரத்துக்கு பயன்படுத்தி கொண்டார். அவர் அது ஒரு சினிமா விளம்பரத்துக்கு பயன்படுத்த இல்லை. அந்த சூசி அண்ணன் கொடுத்த அந்த ஒலிப்பதிவை தன்னுடைய ஒரு விளம்பரத்துக்கு பயன்படுத்தி பணம் சம்பாதிப்பதற்கு பயன்படுத்தவில்லை. இதுவே சந்தோஷுக்கு சந்தோஷுக்கிட்ட இருக்குமாக இருந்தால் இப்படியான ஒன்று சந்தோஷுக்கு சொல்லியிருந்தால் அவர் அதை அதுக்கு தான் பயன்படுத்தி இருப்பார். ஆனால் இன்றைக்கு அவர் தமிழ் தேசியத்தை வந்து தமிழ் பேரினத்தை வந்து ஒரு மீளெழுச்சி கொள்ள வைக்கிறதுக்கு அதை பயன்படுத்தி இருக்கிறார். இதுதான் விஷயம். அவர் அந்த இன்றைக்கு அங்க போன அந்த படம் எடுத்த விஷயமோ அல்லது அவர் தேசிய தலைவரை சந்தித்த விடயம், ஆஹ் சூசி அண்ணன் அவர்கள் அவருக்காக அவர்கிட்ட ஆஹ் நாங்கள் இன்றைக்கு இந்த உங்களை விட்டுட்டு போ விட்டுட்டு போறோம் என்று சொன்ன அந்த குரல் பதிவாக இருக்கட்டும், இவை அனைத்தும் தமிழ் தேசிய இனத்தின் நன்மைக்காக மட்டும்தான் அவர் பயன்படுத்தி இருக்கிறாரே தவிர தன்னுடைய தனிப்பட்ட தேவைகளுக்கு பயன்படுத்த இல்லை என்றது சந்தோஷுக்கு தெரிய வேண்டும்.
ஓகே.
சரி, அவர் இவ்வளவுத்தையும் பயன்படுத்தி தமிழ் தேசிய இனத்துக்காக இவ்வளவு செய்தார்.
ம்.
இவர் சொன்னார், தான் அங்க ஆஹ் ஏழு மாதம் நின்ற நான் அங்க அவர் அந்த தளபதியை கண்டான், இவரை கண்டான், அவரை கண்டான், இன்றைக்கு எல்லாரும் நீ சந்திச்சிருக்கிற இது வைப்போம். சரி, அவர் சொல்றபடியே வச்சுக் கொள்வோம். ஆனால் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இதுவரைக்கும் இவ்வளவு பேரை சந்திச்சு இவ்வளவு பெரிய ஆற்றலை எல்லாம் பெற்றுக்கொண்ட திருவாளர் சந்தோஷ் அவர்கள் தமிழ் தேசிய பரப்பில தமிழ் தமிழ் பேரினத்துக்காண்டி அவர் ஆற்றிய பணிகள் ஏதும் உண்டோ?
ஆக இங்க வந்து தான் எடுத்த அந்த தான் ஒளிப்பதிவு செய்த எல்லாளன் படத்தின் அந்த ஒளிப்பதிவு பேழையை வச்சுக்கொண்டு அதை தர வேண்டும் என்றால் தனக்கு பணம் தர வேணும் என்று சொல்லி பண வசூல்ல தான் அவர் ஈடுபட்டவர். இங்க லண்டனுக்கு வந்து தலைவருடைய பாரியாரின் சகோதரிகிட்ட காசு வேண்டின சம்பவம் கூட இருக்கு. அவாட்ட காசு இல்லாம காப்பு அடை வச்சுதான் சந்தோஷுக்கு காசு கொடுத்தது. ஏன்னு சொன்னா அந்த பேழையை தர சொல்லி கேட்டு, இல்லாட்டா எல்லாளன் படத்தை வெளியிட மாட்டேன் என்று சொல்லி ஒரு பேரம் பேசின ஒரு மிக கீழ்த்தரமான நபர் தான் இந்த சந்தோஷ். இது நான் சும்மா இட்டுக்கட்டி கதைக்க இல்லை, இதுக்கான ஆதாரங்கள் இருக்குது, புகைப்படங்கள் இருக்குது. அவர் இங்க வந்து நின்று கடைசியில இங்க இங்க இருக்கிற தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்களோட அவருக்கு முரண்பாடு ஏற்பட்டு அந்த முரண்பாட்டுல அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு பிரச்சனையை வரக்கூடிய சூழலையும் இப்ப அந்த அவர்கிட்ட இருக்க அந்த படத்தை வேண்டணும்ன்றதுக்காக ஒரு மூத்த புலனாய்வு போராளி ஒரு ஆள் இந்த விஷயத்துல தலையிட்டு அவர்கிட்ட அவரை அவருக்கு கொடுக்க வேண்டிய கொஞ்சம் காசை கொஞ்சத்தை அவருக்கு கொடுத்து அவரை வெளிநாடு ஒன்றுக்கு மாத்தி விட்ட சம்பவம் கூட இருக்கு. இதெல்லாம் அவருக்கு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு இன்றைக்கு அந்த ஒரு வன்மத்தை கக்குறார். ஏன்னு சொன்னால் அவருக்கு சில ஒரு ஏதோ தேவைகள் இருந்திருக்கலாம். அந்த தேவைகள் இந்த திராவிட மாயால பூர்த்தி செய்யப்பட்டிருக்கலாம். இப்ப இன்றைக்கு இந்த திராவிட மாயை அன்றைக்கு என்ன நியூஸ் எயிட்டீன் இதை கொண்டு வந்துச்சு. இப்ப இன்றைக்கு சன் டிவி வேற ஒரு ஆளை கொண்டு வர போதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பாத்தீங்களோ தெரியல, என்ன அமரதாஸ் என்ற ஒருத்தரை கொண்டு வருது. இப்படி அவங்க புதுசு புதுசா ஒரு ஆக்களை கொண்டு வந்து படம் உண்மையா பொய்யாண்டுவாங்க. இப்ப உண்மையா நாங்கள் படத்தை பற்றி கதைக்கிற நேரம் இது வேண்டாம் நான் நினைக்கல. இது தமிழ் தேசியமா திராவிட மாயான்ற அந்த போக்குலதான் நாங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து பயணிச்சோம் என்று சொன்னால் நிச்சயமாக தமிழ் தேசியம் வெல்லும். வெல்றதுக்கு நாங்கள் அனைவரும் கர அவற்ற சீமான் அவர்களுடைய கரங்களை பலம்படுத்துறதுக்கு நாங்கள் எப்பவுமே தயாரா இருக்கோம்.
நாதன் அண்ணா, வருகிற மே மாதம் தேசிய தலைவர் வருகிறார், ஏற்கனவே நவம்பரில் தேசிய தலைவர் வருகிறார், இது போன்ற கருத்துக்களையும் அவர்கள் வெளியிட்டிருந்தாங்கல்ல. இப்போ இது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தானே இந்த மாதிரி ஒரு கருத்துக்களை அவங்க வெளி வெளி வெளிப்படுத்துறாங்க பழநெடுமாறன் உட்பட்டவர்கள்.
அதாவது இந்த தே இந்த தமிழ்நாட்டுல இதோட எழுச்சி கொண்டிருக்கு தம்பி, திராவிடம் அழிஞ்சு கொண்டு போகுது, அழிவை நோக்கி போய் கொண்டிருக்குது. அப்ப தமிழ் தேசியத்துக்கு தமிழ் மக்களுக்கு ஒன்று இருக்கிறது ஒன்றுதான், இந்த நாம் தமிழர் சீமான் கண்டிப்பா ஆட்சியை பிடிச்சே ஆகணும். அப்ப அந்த கட்டத்துக்கு வரைக்க எந்த வழியில இதை இதை மழுங்கடிக்கலாம், புலம்பெயர் தேச தமிழ் மக்களையும் த தமிழ்நாட்டு தமிழ் மக்களையும் எந்த வகையில பிளவுபடுத்தலாம் என்ற சிந்தனையில தலைவர் வார, தலைவர் இருக்கிறார், துவாரகா இருக்கிறார், தலைவர்கிட்ட பிள்ளை இருக்கணும் என்று சொல்லி இப்படியான செய்தியெல்லாம் வெளியே கொண்டு வர்றது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா அவன் கையில ஊடகம் இருக்குது. அப்ப அந்த ஊடகத்தை பயன்படுத்தி பொருளாதாரம் இருக்குது, பொருளாதாரத்தை கொடுத்து விலைக்கு வேண்டி இதுக்கான வேலையில செய்யணும். ஆனா தமிழ் இனம் தெளிவா இருக்குது, நாங்க தெளிவா இருக்கிறோம். புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கிற தமிழ் மக்கள் நாங்க தெளிவா இருக்கிறோம். எது வேணும் எது தேவையில்லை எது தேவைன்றதை எல்லாத்தையும் எங்களுக்கு தெளிவா வழங்கியிருக்கார். நாங்க தலைவன் வழியில வந்தாக்கள், போராட்ட காலத்துல போராட்ட காலத்தை கண்ணுக்கு முன்னுக்கு நின்று பார்த்தாக்கள், எத்தனையோ மாவீரர்கள் தங்களோட உயிர்களை கொண்டு தியாகம் செய்தவர்கள், ஓ எல்லாரும் வாழ்ற வயசுல தங்களோட உயிர்களை தியாகம் செய்தவர்கள் இந்த மண்ணுக்கும் இந்த மொழிக்கும் இந்த மக்களுக்குமாக தலைவருடையும் இந்த மாவீரர்களுடையும் தேவையில்லாம விளையாடக்கூடாது. இதெல்லாம் இந்த ஆத்மாக்கள் எல்லாம் சும்மா விட்டு போகாது. ஏன்னு சொன்னா அவ்வளவு ஆவேசத்தோடையும் அவாடையும் இருக்கிறது தான் மாவீரர்கள். எல்லாரும் வாழ வேண்டிய வயசுல அவைகளுக்கும் சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் இருந்தது. எல்லாத்தையும் துறந்து இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் இந்த மொழிக்காகவும் இந்த கலாச்சாரத்தை பாதுகாக்கணும்ன்றதுக்காக தங்களோட உயிர்களை கொடுத்தவன் சும்மா இல்லை. ஐம்பதனாயிரம் உயிர்ன்றதை கொஞ்சம் நாங்க சிந்திச்சு பார்க்கணும். இந்த திராவிடத்துக்கு துணை துணை போற அமைப்புகள் விளங்கிக் கொள்ளணும். இந்த மாவீரருடையும் தேசிய தலைவருடையும் உங்களோட விளையாட்டுகளை வச்சிருக்காதீங்க. இதெல்லாம் ஒரு உண்மையான ஆத்மா, தமிழ் இனத்துக்கான ஆத்மா. நன்றி.
ஓகே ஓகே பொன்சுதன் அண்ணா, அவர் சொன்னது போல் இந்த ஊடகங்களை பற்றி நாதன் அண்ணா குறிப்பிடுகிறார். நீங்கள் உங்களுடைய பதிவு ஒன்றில் லங்கா போத் சம்திங் ஏதோ ஒரு ஊடகத்தை பற்றி குறிப்பிட்டிருந்தீங்க. எதற்காக அந்த ஒப்பீடை குறிப்பிட்டீங்க, அதை தெரிஞ்சுக்கலாமா?
என்னென்று சொன்னால், முதல்ல வந்து இலங்கையில ஈழப்போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலத்துல இல்லாத செய்திகளை இட்டுக்கட்டி தமிழர்களுடைய உளவுரனை சிதைக்கிறதுக்காக லங்கா போத் செய்திகள்னு சொல்லி இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தால ஒரு செய்தி ஒளிபரப்பப்படும். அதை ஆரம்பத்திலே அது அவர்களுக்கு கொஞ்சம் கை கொடுத்தாலும் போக போக மக்களுக்கு அது விளங்கிட்டு அது மிக மிக போலியான பொய்யான புழுகு செய்திகள் என்று. அப்ப அதாலதான் இப்ப எங்கட ஊர்ல எல்லாம் வந்து ஒரு பகுதியா கதைப்பாங்க. யாராவது ஒரு ஒருத்தன் கொஞ்சம் நிறைய புழுகுறவன் பகுடி விடுறவன், அதாவது என்னன்னு சொல்றது, ஆஹ் பொய் சொல்றவனை பார்த்தா சொல்லுவாங்க, இந்த லங்கா போத் வருது அப்படி. அது மாதிரி இப்ப இன்றைக்கு இந்த திராவிட ஊடகங்கள் இப்ப ஒரு கொஞ்ச நாளைக்கு அவன் பொய் எடுபடும், அது கொஞ்ச நாளைக்கு அவர்களுக்கு அது கை கொடுக்கும். ஆனால் காலப்போக்குல தமிழ் மக்கள், தமிழகத்து மக்கள், ஆஹ் உலகத்தமிழ் மக்கள் அனைவரும் என்ன என்ன சொல்ல வேண்டிய ஒரு சூழலுக்கு வருகிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு சன் டிவியை பார்த்து எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த புழு ஒரு புழுகன் வாரான் என்று சொன்னால் சன் டிவி வருது என்று சொல்ற ஒரு சூழல் வலுகதியில் ஏற்படும். ஏனென்றால் இவர்கள் இன்றைக்கு ஏழா கடைசியில் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற பொய்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் கொண்டு அம்பலப்பட்டு கொண்டிருக்கு. சந்தோஷம் கொண்டு வந்தார்கள், அம்பலப்பட்டு போச்சு. ஆஹ் என்ன கார்த்திக் மனோகரனை கொண்டு வந்தார்கள், அம்பலப்பட்டு போச்சு. இப்ப நாளைக்கு இன்னொரு ஆளை கொண்டு வர போய் நம்ம அமரதாசன் ஒரு தர போட்டோகிராஃபரை, அவரும் அம்பலப்பட்டு போவார். இப்படி ஒவ்வொருத்தரையும் கொண்டு வந்து அவங்க அம்பலப்பட்டு போறதுதான் நடந்து கொண்டிருக்குது. ஆகவே அதாலதான் நான் சொன்னால் லங்கா போத் என்ற அந்த செய்திகளுக்கு இவைகள் இணையாக வந்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே, இதே போல் இப்போ நீங்கள் வந்து பொட்டம்மனாகட்டும், இவர் சூசை நடேசன், இவர்களுக்கு என்ன ரோல் அங்கே இருந்தது? டேங்க் வியூ ஹோட்டல் பற்றியெல்லாம் கூட குறிப்பிடுறாங்க. என்ன என்ன மாதிரி இங்கிருந்து வரக்கூடியவர்களுக்கு அங்கே வரவேற்பு உபசரிப்பு இருக்கும் தேசிய தலைவருடைய மத்தியில்?
தமிழர்களுடைய விருந்தோம்பல் என்றது எப்பவுமே உயர்வானது. இது தமிழக தமிழர்கள் அல்லது ஈழத்தமிழர்கள் என்ற வித்தியாசம் இல்லை. எங்களுடைய விருந்தோம்பல் எப்பவுமே பெருமைக்குரியதாக இருக்கும். டங்கி ஹோட்டல் என்றது கிளிநொச்சியில இரணமடி சந்தியில இருந்த ஒரு ஒரே ஒரு ஹோட்டல் அதுதான். அங்க பெரிய தங்கங்கள் இருக்க இல்லை, ஏன்னு சொன்னா அந்த போர் சூழல் காரணமாக. அப்ப வருகிறவர்கள் அங்க தங்கி இருக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படுறது வழமை. மற்றது இந்த விருந்தோம்பல் இப்ப சில பேர் இப்ப எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கீங்க அப்படின்றால், இப்ப என்ன அவங்க அந்த நேரம் சமைச்சு கொண்டிருந்தாங்களா, அந்த நேரம் அவர்கள் இருந்து சாப்பாடு கொடுத்து கொண்டிருந்தார்களா, அந்த போர்ச்சூழலுக்குள்ளே அவர்கள் சாப்பாடு என்ன சமையல் செய்து கொண்டிருந்தார்களா என்றெல்லாம் கேட்பினோம். உண்மையில எங்களோட போராட்டத்தையும் போராளிகளையும் எங்களுடைய தேசிய தலைவரையும் அறிந்தவர்கள் இப்படி பேச மாட்டோம். ஏன்னு சொன்னால் தலைவர் எந்த ஒரு விஷயத்துக்கும் பதற்றப்படுபவர் அல்ல. போர் அடிமடிக்குள்ள வந்த நேரம் கூட அவர் பதற்றப்படுற இல்லை. ஜேசிக்குரு சண்டையில வந்து கிட்டத்தட்ட எங்க வவுனியால இருந்து வந்த ஆமியும் எங்கள் ஆனரவுல இருந்து வந்த ஆமியும் கை தொடுக்கிற அளவுக்கு வந்துட்டினோம். அந்த அளவுக்கு வந்த பொழுது கூட தலைவர் எந்த பதற்றமும் படவில்லை. அப்ப அந்த நேரம் அதுக்காக சரி சண்டை நெருங்கி வந்துட்டு நாங்கள் சாப்பிடாம இருப்போம், சண்டை நெருங்கி வந்துட்டு நாங்கள் அன்றாட வேலைகளை கைவிடுவோம், அப்படியெல்லாம் ஒரு பொழுதும் இல்லை. சண்டை சண்டையா இருக்கும். என்னன்னா நாங்கள் அதுக்குள்ளேயே வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள் உண்டு. மற்றது எங்களுடைய அதிமேதகு தலைவர் வந்து அப்படித்தான் அந்த மக்களை அந்த போராளிகளை வழிநடத்தி இருந்தார். எதுக்குமே பதற்றம் என்றதே கிடையாது. சோ போர் பதற்றத்தின் காரணமாக அங்க விருந்தோம்பல் நடைபெற்றிருக்காது தானே என்று சொல்றது மிக மிக ஒரு முட்டாள்தனமான வாதம். இறுதி போர்ன்ற இறுதி கணம் வரைக்கும் நாங்கள் விருந்தோம்பலை கைவிட்டவர்கள் அல்ல. இதுல இது தமிழ் எங்கட எங்கட தமிழற்ற வரலாறுல பழைய புத்தகங்கள்ல கூட படிச்சிருப்பீங்கள். ஒரு மிக வர்மப்பட்ட அவற்ற பேரையும் மறந்து போயிட்டேன், சின்ன வயசுல படிச்சது, தமிழக தமிழ்நாட்டுல தான். ஆஹ் ஒரு நாயனர் அவர்கிட்ட மிக வறுமையில இருந்திருப்பார், சாப்பாட்டுக்கே வழி இல்லை.
ம்
ஆனால் ஒரு ஒருவர் இரவு வந்து சாப்பாடு வேணும் என்று கேட்ட உடனே முதல் நாள் வயல்ல விதைச்ச நெல்லை போய் அரிச்சு எடுத்து கொண்டு வந்து, ஏன்னா வீட்டுல அவர்கிட்ட நெல் இல்லை, அரிசி இல்லை, எடுத்துக்கொண்டு வந்து விருந்தாக்கி போட்ட சம்பவங்கள் கூட இருக்குது. அப்படியாக விருந்தோம்பலுக்காகவே தமிழர்கள் பெருமை பெற்றவர்கள். இது நாங்கள் அந்த இறுதி கணத்துல கூட அதை ஒரு பொழுதும் கைவிட்டவர்கள் அல்ல.
நிச்சயமாக நிறைவான ஒரு கலந்துரையாடலாக இருந்தது. தொடர்ந்து நம்ம இந்த அரசியல் களத்திலே இந்த கருத்துக்களை நம்ம முன்னெடுப்போம். இணைந்திருந்த விருந்தினர்கள் அனைவருக்குமே நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.